அரசையாக்கு பார்த்த பொண்ணுக்கு தோஷம் இருக்குன்னு அவனோட அப்பாவுக்கு கால் வர உடனே அரசையாவோட அப்பா அந்த பொண்ணோட அப்பா கிட்ட போய், உன் பொண்ணு ஜாதகம் தோஷம் உள்ள ஜாதகம், கல்யாணம் பண்ணா மாமனார் செத்துருவாராமே, அதான் சுமாரா இருக்கிற என் பையனுக்கு நீ ஓகே சொன்னியான்னு சொல்லி சண்டை போட்டு இந்த பொண்ணையும் திட்டிட்டு கல்யாணத்தை நிறுத்திறாரு. இதை தெரிஞ்ச அரசையா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது டெய்லி அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி கெஞ்சுறான். ஆனா அவ இவனை திட்டி அனுப்பிடுறா. இதை பார்த்து அந்த ஊர் பசங்க அரசையாவை போட்டு அடிச்சிடறாங்க. என் உயிரை விட அந்த பொண்ணு தான் முக்கியமானு அவனோட அப்பாவும் அவனை அடிச்சிடறாரு. அப்புறம் அரசையாக்கு வேற பொண்ணு அவங்க வீட்டுல பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி ஒரு வழியா போகும்போது இவன் லவ்வரோட அம்மா ஒரு ஜோசியரை பார்க்க போறாங்க. அதை பார்த்த அரசையா அவங்கள ஃபாலோ பண்ணி போய் பார்க்கறான். பார்த்தா அந்த அம்மா தான் பொய்யா அந்த ஜோசியரை வச்சு அரசையா அப்பாக்கு அப்படி கால் பண்ணி சொல்ல வச்சிருக்காங்க. இது தெரிஞ்ச அரசையா அவனோட அம்மாவை கூட்டிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அந்த போலி ஜோசியரை வச்சு அந்த பொண்ணுக்கும் அவளோட அப்பாவுக்கும் தோஷம்னு சொன்னது பொய்னு புரிய வைக்கிறான். அப்பதான் அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, என் பொண்ணு பிறக்கும் போதே என்னோட முதல் மனைவி இறந்துட்டா, என்னதான் இருந்தாலும் இவ சித்தி தானே, அதான் புத்தியை காட்டிட்டான்னு சொல்ல, இந்த பொண்ணு நான் உங்களை என் அம்மாவா தானே நினைச்சேன்னு சொல்ல, ஆனா அந்த லேடி அழுதுட்டே இருக்காங்க. இதெல்லாம் அரசையா அப்பா கிட்ட சொன்ன அவரு நம்பவே மாட்டாரு. அதனால அரசையா அவன் கூட இருக்கவங்களை சேர்த்துக்கிட்டு கல்யாண கெட்டப்ல போஸ்ட் ஆஃபீஸ்லயே ஊர்க்காரங்க தலைமையில கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போ அங்க வந்து அரசையா அப்பாவும் அம்மாவும் சரி எப்படியோ ஒரு வழியா இவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட அப்புறம் மொத்த ஊரும் ஒன்னா சேர்ந்து குரூப் போட்டோ எடுத்துக்கிறாங்க.